வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு வாழை மீன் வச்சு நம்ம ஒரு தித்திப்பு குழம்பு பண்ணலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ போல் வாழை மீன் வந்து வாஷ் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்கலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாவும் தேங்காவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கங்க. இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு கடாயை பற்ற வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த தித்திப்பு குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்பவுமே நம்ம புளி ஊற்றி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுமே தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வந்து பொடிசு பொடிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் பூண்டும் தட்டி போட்டுக்குங்க. என் பையன்தான் இந்த குழம்பே செய்கிறதுக்கு எனக்கு ஃபுல்லாகவே அவன் தான் ஹெல்ப் பண்ணான். ஆக்சுவலாக அவன் தான் வந்து இந்த குழம்பே வச்சான்னு கூட சொல்லலாம்.
அம்மா அம்மா
அவனுக்கு ஒரே ஹாப்பி இந்த வேலை செஞ்சதுக்கு.
அம்மா, நான் போடலையா?
இங்கே பாருங்கள், இந்த குழம்பு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவனே செய்ய சொல்லி விட்டாச்சு. கூட ஆனால் நான் ஹெல்ப் பண்ணேன். குழந்தைங்களுமே தனியாக செய்ய விடாதீங்க. நான் வந்து கூடவே இருந்தேன், அதையும் நோட் பண்ணிக்கங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கணும். இப்போ வதங்கி முடித்ததுமே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குங்க. கூடவே மஞ்சப்பொடி மிளகாய் தூளும் சேர்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுமே இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு மீனாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் மீன் வேகிற அளவுக்கு கொதிச்சா போதும். சூப்பரான சுவையான மீன் தித்திப்பு நம்மளுக்கு குழம்பு கிடச்சிரும். இதை நம்ம சாதத்தில் அப்புறமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும் குழம்பு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
Bye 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 bye.
நீங்களும் இதே மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். Thank you. Bye bye.
Next பார்க்கலாம்.